Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது வந்து செப்டம்பர் 15லேருந்து தரப்பட்டு வந்திருக்கு. இது வந்து பெண்களுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் சொல்லலாம். இதன் மூலிமா நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. நிறைய பெண்கள் வந்து இதன் மூலமாக வாழ்வாதாரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு வந்து இந்த 1000 ரூபான்றது மிகவும் ஒரு பெரிய ஒரு தொகையாக அரசு வந்து கருதப்பட்டு இந்த தொகையை வந்து மாதம் மாதம் பெண்களுக்கு 15ஆம் தேதிக்குள்ளே வர வைக்கப்படுறாங்க. ஸோ பெண்களிடையே இது வந்து மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக இருக்குது. இப்போ வந்து இந்த என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய வந்து கட்டுப்பாடுகளோடு தான் அந்த ஃபஸ்ட்டானது விண்ணப்பம் வந்து தரப்பட்டாங்க. ஸோ அதில் வந்து தகுதியானவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வந்து தந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கட்டுப்பாடுகள் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக எல்லா பெண்களுக்குமே, விண்ணப்பித்த எல்லா பெண்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை அறிவித்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான விண்ணப்பங்கள் வந்து புதுசாக வந்து தந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து முற்றிலும் வந்து போய் எந்த விண்ணப்பமும் புதிய விண்ணப்பம் வந்து தரப்படவில்லை. சரி, இதெல்லாம் வந்து இப்போ தரலை அப்படின்னா அப்போ எப்போ தான் தருவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அடுத்த வருடம் தான் இதுக்கான ஒரு விண்ணப்பம் வந்து தரப்போகிறாங்க. புதிய விண்ணப்பங்கள் தரப்போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம்தான் இந்த திட்டம் வந்து விரிவாக்கப்படுறாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பொய்யான தகவலை பரப்பி அவங்கக்கிட்டேருந்து காசு பறிக்க நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து இன்னுமே வரல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம்தான் இதுக்கான விண்ணப்பங்கள் வந்து தரப்போகிறாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் எல்லா மகளிருக்கும் வந்து 1000 ரூபாய் தரப்போகிறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பெண்களிடையே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை வாங்குறீங்களா, இல்லை மேல்முறையீடு, இல்லை உங்க வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருந்தாலும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.